பல்லடம் சுவாமி விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் தந்தையர் தின விழா கொண்டாட்டம். விளையாட்டுப் போட்டிகளில் பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு மாணவர்கள் உற்சாகம். இன்று தந்தையர் தின விழா கொண்டாடப்படும் நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இயங்கி வரும் சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தந்தையர் தின விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். குழந்தைகளுடன் பெற்றோர்கள் பங்கேற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இசை நாற்காலி, ஓட்டப்பந்தயம் போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளியின் தாளாளர் திருமதி சுகந்தி முத்துக்குமார், செயலாளர் பிரேம் அஸ்வத், மூத்த முதல்வர் ஈஸ்வரமூர்த்தி, நிர்வாக அலுவலர் கோரஸ், முதல்வர் பூங்கொடி, துணை முதல்வர் விஸ்வநாதன் மற்றும் பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் மற்றும் அவரது பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த செல்பி பாயிண்டில் தனது பெற்றோர்களுடன் பள்ளி மாணவர்கள் செல்பி எடுத்து மகிழ்ந்தனர்.
அழகான வரிகளில், எளிய வார்த்தைகளில் நன்றி கூற நமது பள்ளியின் முதல்வர் திருமதி பூங்கொடி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
Good afternoon to everyone. I would like to thank everyone for attending the Father's Day celebration Germany. I would like to thank our correspondent ma'am, Dr. Mrs. Sugandhi Muthukumar, because ma'am is only the reason for this successful event. This event is possible with our senior principal sir, PG Iswaramurthy, our secretary sir, Prem Ashwath, and the joint secretary ma'am, Lipika, and the chorus sir, and the teachers. Thanks to all. I would like to thank the teachers for their dedication and hard work. I would like to thank for special thanks to parents, those who honor this function grand manner. I would like to thank the teachers, staff members, students, participants and the audience to make this function as grand manner. Once again, I thanks to for your presence and support. So, the fathers are always humble and peaceful. So, I wish you happy Father's Day. Thank you to all. Thank you.
Thank you ma'am. இப்போது அனைவரும் எழுந்து நிற்போம். தேசிய கீதம் பாடப்படும்.
உள்ளங்கள் எல்லாமே வைரங்கள், நீ கொஞ்சம் பக்கத்தில் தொட்டா. எல்லாமே உள்ளங்கள், எல்லாமே வைரங்கள், நீ கொஞ்சம் பக்கத்தில் தொட்டா. எல்லாம் ஒன்று சேருவாரே. சொர்க்கம் வரும் இந்த மண் மேலே. தேவுரா, தேவுரா, மலை தேவுடா, சூடுடா சூடுடா இவங்க பக்கம் சூடுடா. எண்ணிப்பாரு கொஞ்சம் ஏ குடிக்கும் மால சோப்பில்லாம கைய வச்சு சோப்பின் பக்கம் கால. சாக்கடைக்குள் போய் சுத்தம் செய்யும் போது நாலு நாலு லீவு போட்டால் நாரி போகும் ஊரு. ஒளிவிட்டும் தொழில் செய்த நாளில்லையே நமக்கெல்லாம் இது அழுக்கு. நதி நீரில் நின்று துணி துவைப்பவன் இல்லையே வெளுக்குமா உடை அழுக்கு. எந்த தொழில் செய்தால் என்ன செய்யும் தொழில் தெய்வம் என்று வட்டுக்கோட்டை பாட்டு சொன்னாரே. சக்தியெல்லாம் ஒன்று சேருவாரே. சொர்க்கம் வரும் இந்த மண்ணேலே. தேவுடா தேவுடா ஏழுமலை தேவுடா, சூடுடா சூடுடா நம்ம பக்கம் சூடுடா. உன்னை பற்றி யாரு அட என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு. மேகம் இறந்தாலும் காகம் பறந்தாலும் ஆகாயந்தான் அழுக்காக ஆகாதுன்னு சொல்லு. பூ பந்தை யாரும் மீறி பொத்தித்தான் வச்சாலும் வந்து வரும் தண்ணி மெல்லத்தான். வட உன்னை யாரும் ஓரங்கட்டித்தான் வச்சாலும் தம்பி வாடா வந்து போடத்தான். மூணாம் பீரை மெல்ல மெல்ல வெண்ணிலாவாய் விண்ணு வாரை முல்லை மெல்ல தாழத்திடுமோ. சக்தியெல்லாம் சொர்க்கம் வரும் இந்த மண்ணேலே. தேவுடா தேவுடா ஏழுமலை தேவுடா பாரு பாரு.
சூடா சூடுடா நம்ம பக்கம் சோறுடா. எங்காலும் உள்ளங்கள் எல்லாமே உயரங்கள், நீ கொஞ்சம் பக்கத்தில் கேட்டா. எங்காலும் உள்ளங்கள் எல்லாமே உயரங்கள், நீ கொஞ்சம் பக்கத்தில் கேட்டா. சபாஷ்! சத்தியமா சேராதே. சொர்க்கம் வரும் இந்த மண்ணிலே. Thank you.
ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்ற திருவள்ளுவரின் வாக்குப்படி நடப்போம். எப்போதும் மதிப்பளித்து தந்தையர் வழி நடப்போம் என்று இன்றைய தினத்தில் நாம் அனைவரும் உறுதி ஏற்போம். இந்த சிந்தனையில் அழகான வரிகளில் எளிய வார்த்தைகளில் நன்றி கூற நமது பள்ளியின் முதல்வர் திருமதி பூங்கொடி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
Good afternoon to everyone. I would like to thank everyone for attending the Father's Day celebration Germany. I would like to thank our correspondent ma'am, Dr. Mrs. Sugandhi Muthukumar, because ma'am is only the reason for this successful event. This event is possible with our senior principal sir, P.G. Iswaramurthy, our secretary sir, Prem Ashwath, and the joint secretary ma'am, Lipika, and the chorus sir, and the teachers. Thanks to all. I would like to thank the teachers for their dedication and hard work. I would like to thank for special thanks to parents, those who honor this function grand manner. I would like to thank the teachers, staff members, students, participants and the audience to make this function as grand manner. Once again, I thanks to for your presence and support. So the fathers are always humble and peaceful. So I wish you happy Father's Day. Thank you to all. Thank you.
Thank you, ma'am. இப்போது அனைவரும் எழுந்து நிற்போம். தேசிய கீதம் பாடப்படும்.